எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற ரெசிபி பார்த்திங்கன்னா பச்சை துவரை எல்லா இடங்களையும் இப்போ விற்கிறாங்க. இது நீங்கள் பட்டாணி மாதிரியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சாம்பார் செய்யலாங்க. பருப்பு சேர்க்காம இந்த பச்சை துவரை கொஞ்சம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வச்சு இந்த மாதிரி சாம்பார் செய்யலாம். உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு சேர்க்கலாம், சவுச்சோ சேர்க்கலாம், நூல்கோல் சேர்க்கலாம். ரொம்ப டேஸ்டான இந்த சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
பச்சை துவரையை வச்சுட்டு சாம்பார் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் நம்ம அந்த தோலோட பச்சை துவரையை வாங்கிட்டோம்னா ஆஞ்சி எடுத்தோம்னா ஒரு கப்பு வரணுங்க. இந்த அளவுக்கு நமக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். துவரையை ஒரு முறை தண்ணியில் நல்லா அலம்பி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது வடிகட்டினதுக்கப்புறம் 2 உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இது ரெண்டுத்தையும் எடுத்து சேர்த்து தான் இந்த சாம்பார் பண்ண போகிறோம். திரும்பவும் இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு தனியாக பருப்பெல்லாம் நம்ம வேக வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அலம்பி எடுத்து அந்த துவரையோட 2 கத்திரிக்காய், மீடியம் சைஸ் கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதே போல் உருளைக்கிழங்கை நல்லா அலம்பிட்டு தண்ணியிலையும் ஊற வச்சுருக்கேன். தோலோடையே இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு பொரியலுக்கு எப்படி நம்ம நறுக்கிறோமோ அதே மாதிரி சின்ன சின்ன துண்டங்களாக போட்டுக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம டைரெக்டாக குக்கரில் வேக வைக்க போகிறோம். ஒன் பாட் சமையல் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நறுக்கி சேர்த்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி புளிப்புக்காக பார்த்தீங்கன்னா 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. ஓரளவு பெருசாகவே இருக்குது. 2.5 தக்காளி சேர்த்தா கூட போதும். இப்போ பெருசு பெருசாக, அதாவது ஒரு தக்காளியை 2ஆக நறுக்கி நம்ம இந்த குக்கரில் இந்த காய்கறி இந்த துவரையோடு வேக வச்சுட்டு அரைக்க எடுத்துக்க போகிறோம். அதனால் சின்ன துண்டங்களாக போடாதீங்க, பெரிய துண்டமாக போட்டுட்டு 1/4 லிட்டரு தண்ணி இதையும் சேர்த்து இப்போ அடுப்பில் சிம் ஃப்ளேமில் ப்ரெஷர் ஃபேனில் வச்சுட்டு இந்த காய்கறிகளுக்கு தேவையான ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி இப்போ சேர்க்கறதுனால அந்த கத்திரிக்காவுடைய நிறம் மாறாமல் இருக்கும். லிட்டு போட்டு மூடி சிம் ஃப்ளேமில் 3 விசில் வேக விட்டுறேங்க. இது வேக வைக்கிற டைம்லேயே நம்ம சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த குக்கரில் ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த தக்காளி, இந்த புளி, தேங்காய், சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், தனியாக இதுக்கு சாம்பார்னு சொல்லிட்டு துவரம்பருப்பெல்லாம் வேக வச்சு எடுக்கணுன்றதே கிடையாது. இப்போ ஒரு 3 விசில் வந்துட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பாருங்கள், நான் 2.5 தக்காளி தான் சேர்த்தேன். ஒரு அரை தக்காளி எடுத்து வச்சுட்டேன். அந்த தோலோடு வெந்திருக்கிற தக்காளியை அப்படியே மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். கையோடு கொஞ்சம் அந்த வெந்த துவரையும் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓரளவு திக்னஸ் கொடுக்கும். ஏன்னா தனியாக நம்ம சாம்பாருக்குன்னு சொல்லிட்டு எந்த விதமான பருப்புகளும் வேக போடலை. அதனால் திக்னஸ் கொடுக்கறதுக்காக கண்டிப்பாக இந்த வேக வச்ச துவரையோட தக்காளி எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த ப்ரெஷர் பேனில் இருக்க காய்கறிகள் அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், வறுக்கலாம் வேணால் பச்சையாகவே சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி, நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற சாம்பார் பொடி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சாம்பார் பொடி எப்படி அரைக்கலாம்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். 2.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி, சின்னதாக கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது இல்லை அப்படின்னா நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அந்த புளி அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சின்னு வந்துடணுங்க. இப்போ இந்த அரைச்ச விழுதியும் காமிக்கிற பாருங்கள். இது கூட இன்னொரு ஒரு 200 ml தண்ணி விட்டு அந்த அரைச்ச விழுதை ஜார்லேயே நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைல்யூட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்துருக்க அந்த துவரை, பச்சை துவரை, உருளைக்கிழங்கு, அந்த கத்திரிக்காவோடு இதை சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சு நல்லா ஓரளவு ஹை ஃப்ளேம்லேயே 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா நல்லா திக்காயிடுங்க. இதுக்கு திரும்பவும் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். காய்கறி வேகிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தேன். இப்போ ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். இது கொஞ்சம் காரம் கம்மியாக தாங்க இருக்கும். ஓரளவு நல்லா காரமாக சாப்பிட்ணுன்னு நினச்சா தாராளமாக ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? முக்கியமாக இதில் நான் வெங்காயம் பூண்டு சேர்க்கல. தாராளமாக நீங்கள் வெங்காயத்தெல்லாம் இந்த காய்கறிகள் வேக வைக்கிறப்பயே சேர்த்துக்கலாம். இல்லை இப்போ ஒரு தாளிதம் போட போகிறோம், அந்த மாதிரி தாளிதம் போடுறப்ப நீங்கள் வெங்காயத்தை வதக்கி கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். நான் இப்போ வெங்காயம் சேர்க்காமலே செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான சாம்பார். இதே துவரை மாதிரியே நம்ம வந்து தட்டைப்பயிறு, பச்சை மொச்சை இதெல்லாம் வச்சு இந்த சாம்பார் பண்ணலாங்க. தாளிதத்துக்கு 2 டீஸ்பூன் நெய்யும் ஒரு 2 டீஸ்பூன் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த செஞ்சு வச்ச சாம்பாரில் சேர்த்துடலாங்க. தாளிதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது இதுக்கு ரொம்ப ஆப்டாக வந்து நான் ராகி முத்தைன்னு சொல்லுவோம், அதாவது கேழ்வரகு களி, அதை செஞ்சுக்க போகிறேன். கர்நாடகாவில் இந்த சாம்பாரும் சரி, இதுக்கு ரொம்ப ஆப்டாக இந்த கேழ்வரகு முத்தைன்னு சொல்லுவாங்க, ராகி முத்தைன்னு சொல்லுவாங்க. அதை வச்சுன்னு தான் சாப்பிடுவாங்க. அதை தான் இப்போ நானும் செஞ்சுருக்கேன். அடிக்கடி அட்லீஸ்ட் வாரம் 2 நாளாவது நம்ம கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் வயசானவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்களாம் ராகியை வந்து கஞ்சியாக சாப்பிடாம இந்த மாதிரி களி செஞ்சு வச்சுக்கோங்க. சாம்பாரோ வத்த குழம்போ இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ராகி களியும் எப்படி செய்யலாம்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாதத்துக்கும் சரி, டிஃபனுக்கு, தோசைக்கு கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவசியம் இந்த துவரை சீசன் இருக்கிறப்ப இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.